என்னோட ஞாபகம் இல்லாம போனது ஏன்? வாள்களையும் வேல்களையும் கண்டுதான் அஞ்சுகிறேன். எந்த உண்மையை நான் மறைக்க பார்த்தேன்? எனக்கு சிவன் பேரிலும் திருமாலின் பேரிலும் எந்த வெறுப்பும் இல்லை. அவளோட கண்கள்ல கண்ணீர் ததும்பி நின்னுச்சு. பலகையில உட்கார்ந்ததுக்கு அப்புறமாவும் சிவகாமி வேற பக்கமா முகத்தை திருப்பிட்டு இருந்ததை நரசிம்மர் பார்த்தாரு. இன்னும் என்ன கோபம் சிவகாமி? இப்படி நீ பிடிவாதம் பிடிக்கிற பட்சத்துல என்கிட்ட உனக்கு பிரியம் இல்லைன்னு தான் நான் நினைச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. சிவகாமி உடனே திரும்பி நரசிம்மரோட முகத்தை ஏறிட்டு பார்த்தா. உங்களுக்கு மட்டும் என்கிட்ட பிரியம் இருக்குதா? இருந்தா இந்த 3 நாளா என்னோட ஞாபகம் இல்லாம போனது ஏன் அப்படின்னு கேட்டா. அதுவா, இந்த 3 தினங்களா நானும் உன்னை பார்க்க வரணும்னு துடிதுடிச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா முக்கியமான ராஜாங்க வேலைகள் குறுக்கிட்டுச்சு. அன்னைக்கு உன்னோட அரங்கேற்றத்தை நடுவில் முடிக்கும்படி நேர்ந்தது ஏன்னு உனக்கு தெரியாதா? பல்லவ சாம்ராஜ்யத்துல பல வருஷங்களா இல்லாத பெரிய யுத்தம் வந்திருக்குது. இப்படி நரசிம்மர் சொல்லிட்டு இருந்தப்ப சிவகாமி குறுக்கிட்டு, நானும் கேள்விப்பட்டேன், யுத்தம் வந்துருச்சேன்னு நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களாக்கும் அப்படின்னு சொன்னான். நரசிம்மர் அதுக்கு, கவலையா? ஒரு நாளும் இல்லை சிவகாமி, பல்லவ குலத்துல பிறந்தவங்க யுத்தம் வந்துருச்சேன்னு கவலைப்பட மாட்டாங்க, குதூகலப்படுவாங்க. என்னோட பாட்டனார் சிம்ம விஷ்ணு மகாராஜாவோட காலத்திலிருந்து பல்லவ சாம்ராஜ்யத்துல யுத்தம் நேரவே இல்லை. பல்லவ சேனா வீரர்களோட கையில வேல்களும் வாள்களும் துருப்பிடிச்சு வந்துச்சு. இப்ப அதுக்கெல்லாம் வேலை வந்திருக்குது. போர்க்களத்துல ஆயிரக்கணக்கில் மின்னிப்பாயிர வேல்களையும் வாள்களையும் கண்டு பயப்படுறவன் நான் இல்லை. ஆனா உன்னோட கரிய விழிகளிலிருந்து கிளம்பி பாயிற வாள்களையும் வேல்களையும் கண்டுதான் அஞ்சுகிறேன்னு சொன்னாரு. சிவகாமி தன்னை மீறி வந்த புன்முறுவலை அடக்கி கொள்ள முடியாதவளா, புருஷர்களே இப்படித்தான் போல இருக்குது, சாதுரியமாகவும் சக்கரவட்டமாகவும் பேசி உண்மையை மறைக்க பார்ப்பாங்க அப்படின்னு முணுமுணுத்தா. ஆனாலும் அந்த வார்த்தைகள் நரசிம்மரோட காதுல விழாம போகல. பழி மேல பழியா சுமத்திட்டு இருக்காயே சிவகாமி, எந்த உண்மையை நான் மறைக்க பார்த்தேன் அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. பின்ன நீங்க யுத்தத்துக்கு பயப்படுறவர்னு நான் சொன்னனா? நீங்க வீராதி வீரர், சிம்ம விஷ்ணு மகாராஜாவோட பேரர், மகேந்திர சக்கரவர்த்தியோட குமாரருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதா? இந்த யுத்தம் வந்ததுனால திருமணம் தடைப்பட்டுருச்சே, அதை பத்தி கவலைப்படுறீங்களாக்குன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொன்னான். சிவகாமி இப்படி சொன்னப்ப அவளோட முகத்துல நாணத்தோடு கூடிய கோபம் போராடுச்சு. நரசிம்மர் ரொம்ப வியப்பா, சிவகாமி என்ன சொல்லற? திருமணம் தடைப்பட்டுருச்சா? யாரோட திருமணம் அப்படின்னு கேட்டாரு. ஓஹோ, உங்களுக்கு தெரியவே தெரியாது போல இருக்குது. நான் சொல்லட்டுமா?
காஞ்சி மாநகரத்துல மகா ராஜாதிராஜ திரிபுவன சக்கரவர்த்தி மகேந்திரவர்ம பல்லவர் இருக்கிறாரோ இல்லையோ, அந்த சக்கரவர்த்திக்கு தேசமெல்லாம் புகழ்பெற்ற மாமல்லருங்கிற திருக்குமாரர் ஒருவர் உண்டு. அந்த குமார சக்கரவர்த்திக்கு திருமணம் பேசி வர்றதுக்காக மதுரைக்கும் வஞ்சிக்கும் இன்னும் வடதேசத்துக்கும் தூதர்களை அனுப்ப ஏற்பாடாகி இருந்துச்சாம். அப்பேற்பட்ட சமயத்துல யாரோ ஒரு பொல்லாத அரசன் பல்லவ ராஜ்யத்துக்குள்ள படையெடுத்து வரவே கல்யாணத்தை தள்ளி போட வேண்டியதாகிடுச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லையா அப்படின்னு சொன்னா சிவகாமி. நரசிம்மர் கலகலன்னு சிரிச்சுட்டு, அடடா, இதுக்குத்தான் இவ்வளவு பாடுபடுத்தினியா? நான் பயந்து போயிட்டேன். உனக்குத்தான் ஒருவேளை ஆயனர் திருமணம் நிச்சயம் செஞ்சுட்டாரோன்னு. அப்படி ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்டாரு. சிவகாமி கண்களில் கபட குறும்பு தோன்ற அவரை பார்த்து, ஏன் இல்லை, என்னோட தந்தை கூட அடிக்கடி என்னோட கல்யாணத்தை பற்றி பேசிட்டு தான் இருக்காரு. அவர்கிட்ட சிற்ப வேலை கற்றுக்கொள்ளுற கெட்டிக்கார சீடப்பிள்ளை ஒருவனா பார்த்து என்ன திருமணம் செஞ்சு கொடுக்க போறாரா அப்படின்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷம். உன்னோட தந்தை நிஜமா அப்படி சொன்னாரா? அவரை உடனே பார்த்து என்னோட நன்றியை அவருக்கு தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு நரசிம்மர் சொன்ன மறுமொழி சிவகாமியை திடுக்கிட வச்சுது. அவ தொடர்ந்து கலக்கமுற்ற குரல்ல, ஆனா நான் அதுக்கு சம்மதிக்கல. எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் புத்த பிக்ஷுணியாக போறேன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன்னு சொன்னான். என்ன, நீயா புத்த பிக்ஷுணியாக போற? ஆயனர் மகளா இப்படி பேசுறது? சிவபெருமானும் திருமாலும் உனக்கு என்ன தீங்கு செஞ்சாங்க? சிவகாமி, நம்முடைய திருநாவுக்கரசர் பெருமானோட தேனினும் இனிய சைவ திருப்பாடல்களை நீ கேட்டிருக்குதானே? குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயுங்கிற தெய்வீக பாடலுக்கு அபிநயம் கூட பிடிச்சியே. அப்படி இருந்தும் புத்த பிக்ஷுணி ஆக வேணுங்கிற எண்ணம் உன்னோட மனசுல எப்படி உதிச்சுது அப்படின்னு நரசிம்மர் சரமாரியா பொழிஞ்சாரு. எனக்கு சிவன் பேரிலும் திருமாலின் பேரிலும் எந்த வெறுப்பும் இல்லை, கல்யாணத்தின் பேர்ல தான் வெறுப்பு. புத்த பிக்ஷுணியாகி நான் தேச யாத்திரை செய்ய போறேன் அப்படின்னு சிவகாமி தலை குனிஞ்ச வண்ணம் சொன்னான். சிவகாமி, அந்த மாதிரி எண்ணமே உனக்கு தோன்றி இருக்கக்கூடாது. மகா மேதாவியான உன் தந்தையோட பேச்சை நீ தட்டலாமா? அவரோட விருப்பப்படி அவரோட சீடர்கள்ல ரொம்பவும் கெட்டிக்கார எவனோ அவனை நீ மனம் புரிஞ்சு கொள்ளத்தான் வேணும் அப்படின்னு நரசிம்மர் கடுமையான குரல்ல சொன்னாரு. எந்த அசட்டு பிள்ளையோட கழுத்திலாச்சும் என்னை கட்டி விடுறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு ஸ்ரத்த? அரண்மனையில பிறந்து வளர்ந்த அரசிலங்குமரியை நீங்க மணந்துக்கிறத நான் ஒன்றும் குறுக்க நின்று தடுக்கலையே அப்படின்னு சொன்னா சிவகாமி. அவளோட கண்கள்ல கண்ணீர் ததும்பி நின்னுச்சு. ஜாக்கிரதை சிவகாமி, அசட்டு பிள்ளைன்னு யார சொன்ன? உன் தந்தையோட சீடர்கள்ல ரொம்ப கெட்டிக்கார யாருங்கிறது உனக்கு தெரியாதா? ஆயனர் எத்தனையோ தடவை குமார சக்கரவர்த்திக்கு சிற்பக்கலை வர்றது மாதிரி வேற யாருக்கு வராதுன்னு சொல்லியது இல்லையா?
ஆயனரோட சீடர்கள்ல ரொம்பவும் கெட்டிக்காரனுக்கு உன்னை மணம் செஞ்சு கொடுக்கறதா இருந்தா எனக்கு தானே கொடுக்கணும். அதுக்காக உன்னோட தந்தைக்கு நான் நன்றி செலுத்த வேண்டாமா அப்படின்னு நரசிம்மர் சொன்னப்ப அவரோட முகத்துல குறும்பும் குதூகலமும் தாண்டவமாடுச்சு. சிவகாமியோ சட்டுன்னு பலகையிலிருந்து எழுந்து நின்னான். பிரபு, இந்த ஏழை பெண்ணுக்கு ஏன் வீணா ஆசை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி மேல பேச முடியாம விம்மி அழ தொடங்குனான். நரசிம்மவர்மர் அவளோட கரங்களை பிடிச்சு மறுபடியும் பலகையில தமக்கு பக்கத்துல உட்கார வச்சுட்டு, சிவகாமி, என்ன நீ இன்னும் தெரிஞ்சுக்கலையா? இப்படி நீ கண்ணீர் விடுறத பாக்குறப்ப அப்படின்னு சொல்றதுக்குள்ள சிவகாமி விம்மிட்டே, பிரபு, இது ஆனந்த கண்ணீர், துயர கண்ணீர் அல்ல அப்படின்னு சொன்னான். இதோடு 16வது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை நாம 17வது அத்தியாயத்துல பார்க்கலாம்.